யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரத்தில் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, கடைசி பகுதி. ஆமேன். அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. எனக்கருமையான தேவஜனமே, ரட்சிப்பு விலையேற பெற்றது. ஆமேன் சோத்திரம். விலைக்கிரயம் செலுத்தி நம்மை மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். அந்த ரட்சிப்பை நமக்கு தந்திருக்கிறார். அந்த ரட்சிப்பு நிறைவேறுவதற்கு நாம் காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் வார்த்தை சொல்லுகிறது, முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று வார்த்தை எழுதியிருக்கிறது. மத்தேயு பத்து இருபத்தி ரெண்டுல சொல்லப்பட்டது போல ஆமேன், நாம் ரட்சிப்புக்காக காத்திருக்க வேண்டுமாம். அல்லேலூயா. ஆமேன், காத்திருக்க வேண்டும். அது பிரயாசப்பட வேண்டும். அப்ப அந்த பிரயாசம் எப்பொழுது வரும் என்று கேட்டீர்களானால், ஆமேன் சோத்திரம், கர்த்தரை பயத்தோடு பயத்தோடு சேவிக்கிறவர்களாயும் நடுக்கத்தோடு கலிகூறுகிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நமக்கு நிறைவேற பண்ணுவார். ஒன்று. அல்லேலூயா. இரண்டாவது, நாம் எந்த வாதி வாக்குவாதம் ஈடுபடாதபடிக்கு, ஆமேன் சோத்திரம், ஹல்லேலூயா, ஒருவரை ஒருவர் மேன்மையினாலே ஒருவரை ஒருவர் ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையாக எண்ண கடவீர்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, தன்னை என்னைக்கு நாம் தாழ்த்துகிறோமோ அன்றைக்கு நம் இடத்திலே ஆமேன் ரட்சிப்பு நிறைவேறும். ஹல்லேலூயா. தன்னை தாழ்த்துகிறவனாய் இருக்க வேண்டும். நான் தான், எனக்கு எல்லாம் தெரியும் என்று நிலை இராதபடிக்கு தன்னை தாழ்த்தி சாந்தத்தோடும் மனத்தாழ்மையோடும் ஆமேன் சோத்திரம் தேவனுடைய சிந்தையை தரித்துக் கொள்வோமானால் தேவனாகிய கர்த்தர் நமக்கு நிறைவேறச் செய்வார். ஹல்லேலூயா. ஆமேன் சோத்திரம். அது மட்டுமல்ல, நாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவராக காணப்பட வேண்டும். தேவனுக்கு கீழ்ப்படிந்தவராக காணப்பட வேண்டும். ஆமென். நன்மை செய்வதில் சோர்ந்து போகக்கூடாது. நற்கிரிகளை செய்ய ஆமென் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நற்கிரியைகளை செய்ய அழை அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஆமென் சோத்திரம் நாம் என்ன செய்யக்கூடாது? மறந்துவிடக்கூடாது. எனக்கருமையான தேவஜனமே, ஹல்லேலூயா. ஆமென். ஏனென்றால் ஆமேன் அவர் நம்மோடு கூட ஆமேன் சோத்திரம் சஞ்சரிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமேன். நாம் ஹல்லேலூயா அவருக்கு கீழ்ப்படிந்தவராகி மனச்சான் தா தாழ்மையை அணிந்து கொண்டவராய் நற்கிரியைகளை செய்கிறவர்களாய் நாம் காணப்படும் போது ஆமேன் நம்முடைய பிரயாசத்தை கண்டு ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா அவர் நம்மை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, நாம் ஆமென் ஸ்தோத்திரம் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் எதை விதைக்கிறோம்? மாம்சத்துக்கென்று மாம்சத்தை விதைக்கிறோமா? ஆவிக்கென்று ஆமென் ஸ்தோத்திரம் ஆவிக்குரிய காரியங்களை விதைக்கிறோமா என்று. ஹல்லேலூயா. ஆமென். நம்முடைய வாழ்க்கையில் அதையும் நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். எந்த சூழலில் எப்படி இருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாய் செயல்படுவோமானால் ஆமென் ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல, சுவிசேஷத்திற்கு பாத்திரவராய் உறுதியாய் நிற்க வேண்டுமா? ஆமென். சுவிசேஷத்திற்கு பாத்திரராய் உறுதியாய் நிற்க வேண்டும். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆமென். அது மட்டும் இல்ல, ஆமென், பிலிப்பியர் நாலு ஒன்று சொல்லுகிறது, அவருக்குள் நிலைத்திருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவருக்குள்ள என்ன செய்யணும்? நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டுமாம். அப்படி இருக்கும் பொழுது அது நமக்கு நிறைவேறும். எனக்கருமையான தேவஜனமே, ஏனென்றால் அவர் நம்மை தெரிந்து கொண்டார், நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை. நம்மை அவர் தேடி வந்தார், நம்மை அவர் தேடி வந்தார். ஆமென் ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட சில காரியங்கள் நமக்குள்ளே இருக்க வேண்டும். எனக்கருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்க வேண்டும்? ஹல்லேலூயா. ஆமென். நம்மை நாமே தேவனிடத்தில் அர்ப்பணிக்கலாமா? ஆண்டவரே, நான் பயத்தோடு சேவிக்கிறவனாய் இருப்பேன் என்று ஒப்புக்கொடுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். யாரெல்லாம் ஸ்தோத்திரம் தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ, ஆமென் ஸ்தோத்திரம், அவர்களை கண்ணோக்கி பார்த்து அவர்கள் ரட்சிப்பு நிறைவேற ஆமென் ஸ்தோத்திரம் அனுகிரகம் செய்யும் என்று சொல்லி ஆம் என்றும் ஆமென் என்று ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமென். பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.